நூறு ஐநூறு பணம் பரவாயில்ல, மூன்றாயிரம் தள்ளி கடை இருக்காரு. அதெல்லாம் பார்த்துக்க, நீ எங்கிட்ட தப்பு வராது சரியா? அது நான் தாய் மனுஷன் தான் மேலே சொல்கிறேன், உங்கள்கிட்ட அப்படி சொல்லக்கூடாது. அவருக்கும் ஒரு ஐநூறு கிடைக்கட்டும்.
இங்க குட்டி ரெண்டு வரலண்ணா, வரல.
என்ன இருக்கிறத பாரு, இதுல என்ன பிடிச்சிக்கோ, நான் வானாலாம் சொல்ல மாட்டேன்.
இது வந்து குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தை, கிருஷ்ணகிரி மாவட்டம். ஸோ இந்த சைடு ஃபுல்லாக வந்து வளர்ப்பு கன்று வந்து இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த வளர்ப்பு கன்றுங்களாம் வந்து என்ன விலை சொல்கிறாங்க அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து விலை எப்படி போகுது அப்படியே கேட்டு பார்ப்போம்.
மூன்றாயிரம் போதும். நான் என்ன தப்பு சொல்ல அண்ணன்? இப்போ இப்போ நான் ஏன் அண்ணன் கேட்கறேன்னு கேட்டேன், நீ கேட்கும்போது நான் எனக்கு நான் வரல சாமி. இல்லை நானா கம்முனு நானா வாடிக்கை ரெண்டாயிரத்தி ஐநூறுபா நானோ கம்முனா காசு சம்பாதிக்கலாம், காசு அப்புறம் சம்பாதிக்கலாம்.
எவ்வளோண்ணா அது? பதினேழா? பதினேழு அறையா? அது டென் டென் தௌசண்ட். ஸோ அது பத்தாயிரம், இது பதினேழாயிரம் போல் வந்து சொல்கிறாங்க. மொத்தமாக டோ ரெண்டுமே சேர்த்து இருபத்தி ஏழாயிரம் போல் விலை சொல்கிறாங்க. பேச அனுசரித்து வாங்கலாம்.
என்ன பண்ணுறது, எதுக்கு சொல்லி ஆகணும்னா நான் மட்டும் ஒன்றும்.
ஸோ இன்னும் நிறைய இருக்குங்க இந்த சைடு வந்தாங்களா வளர்ப்பு கன்றுங்க. அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். ஜெர்சி கன்றுங்க வந்து இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன கன்றுங்க. எவ்வளோ அதை?
இது ஒன்பது சொல்கிறேன்.
ஒம்பது. இது
இது ஒன்பது ಸಾವಿರ.
ஒம்பது சார். ஸோ ஒன்பது ஒம்பதாயிரத்தி ஐநூறு போல் சொல்கிறாங்க ஜெர்சி கன்றுங்க. ஸோ இந்த வாரம் வந்து கொஞ்சம் மழை வந்து பெஞ்சதுனால கொஞ்சம் சந்தையே கொஞ்சம் இதுதான் போதுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து வாங்குறவங்களும் கொஞ்சம் அதிக பேர் வரல. ஏன்னா வந்து காலையிலேயே மழை, இப்பயும் வந்து சின்ன சின்ன தூரெல்லாம் விழுது, வெயிலும் அடிக்குது. ஸோ அப்படியே கேட்டு பார்ப்போமே இந்த மாதிரி வந்து ஹெச்எப் கன்றுங்களாம் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. இதுங்களாம் வந்து கர்நாடகா கன்றுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அந்த கண்ணு எவ்வளோ சொல்கிறீங்க?
முப்பத்தொன்னாயிரம்.
முப்பத்தி ஒன்றா? ஏ அது
இது பதினெட்டு.
பதினெட்டு. கர்நாடகாவா நீங்கள்?
ஆ,
ஸோ இது பதினெட்டாயிரம். இது
இது இருபத்தஞ்சு.
ஸோ இது இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஜெர்சி கன்றுங்களாம் இருக்குங்க பாருங்க.
இருபத்தி ரெண்டாயிரம் நான் இருபத்தி ரெண்டாயிரம் நான் வாங்கினதே. நான் ஜாதி குளத்துக்கு நான் லோடு இல்லாதனால உனக்கு குட்டி தரலண்ணா. குட்டி உனக்கு லோடு இல்லாதனால குட்டி தரல.
இப்போ எவ்வளோ சொன்னீங்கன்னா அதை?
ஆனா இருபத்தி ஏழரை கொடுன்னா இருபது ஐநூறு கேக்குறாரு.
ஆ
வாங்கினதே இருபத்தி ரெண்டாயிரம். நான்
ஆஹா.
நஷ்டத்துக்கு மாடு கேட்டு கிடக்குறாரு. நம்ம என்ன பண்றது?
ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் வாங்கியிருக்காங்க. இருபதாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க இந்த கன்று. ரவுண்டாக இருபதாயிரம்.
சொல்ல என்னடா குறைக்குது? புலிசுல கிடையாது, பேட்ச் எப்படின்னு இருக்குது. ஆள் கை கால் கை கால் கை கால்
இருக்கிறது தானே காசு.
கை கால் பாரு, போத் மாதிரி எட்டு பல்லு பார்த்துக்கண்ணா. எட்டு பல்லு இருக்குதுண்ணா. போட்டா நான் வாங்கலாம். எட்டு பக்கம் சொல்லணும்.
சொல்லிக்கிற மேல
இருபத்தொன்னு இல்ல, உண்மையா வாங்க வாங்கி தான் இவ்வளோ எல்லாம் உயர மாட்டேன். நீங்க நிலவரம் அந்த மாதிரி இருக்குது. ஆனா உண்மையா வாங்கணும். ஆனா இருபத்தேழாயிரம் விற்கிது நான் செவ்வாய்க்கிழமைல.
செவ்வாய்க்கிழமை விற்குது. இங்க சொன்னா இப்போ ஒருத்தக்குள்ள ரெண்டு வாங்கி போச்சு.
ஆ இந்த குட்டி இந்த குட்டி உனக்கு நியாயம் இருக்குது எதுனா ஆனா முடி மழை எடுத்துட்டு
முடிவு அதெல்லாம்
இந்த கன்று தான் கேட்டு இருக்காங்க. இருபதாயிரத்துக்கு போல கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் உண்மையா வாங்கி தான் உங்களுக்கு சொல்ல இப்போ சொல்லு சொல்லு.
அவரு கையில் கொடுங்க. முடியா கம்முன்னு வாங்க. குட்டி நல்லா இருக்கணும்.
ஆனா பொருள் நல்ல பொருள்ண்ணா.
குட்டி நல்லா இருக்கு. புஷ்பாபா கலர் குட்டி.
இருபத்தி ஒன்றரை இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ஸோ காரியமங்கலத்துக்கும் இங்கேக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து லாஸ்ட் நாள், இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நாள். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விலை கொஞ்சம் கிடைக்கும். ஏன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே கர்நாடகாவில் வந்து கொண்டு வருவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து முடிஞ்ச வரைக்கும் விற்றுருவாங்க. அதனால் வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக இருந்தால் கூட வந்து அதை விற்றுட்டு போயிடுவாங்க இன்றைக்கி வந்து குந்தாரப்பள்ளி சந்தையில். ஏன்னா வாங்கின காசு வந்தால் போதுன்னு கொடுத்துருவாங்க இந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை நாளில். ஏன்னா லாஸ்ட் நாள். அதே உங்களுக்கு வந்து முதல் நாள் அந்த மாதிரி இதனால தான் கொஞ்சம் ரேட்டாக இருக்கும்.
இருபத்தஞ்சாச்சு இருபத்தஞ்சாச்சுன்னா இன்னும் ரெண்டாயிரம் இருபத்தி ஏழு.
ஸோ வர்ற மாதிரி தான் நீங்கள் வந்து குந்தாரப்பள்ளியும் வந்து பார்க்கலாம். ஓரளவுக்கு வரும். ரொம்ப பெரிய சந்தைனா நாட்டு மாடு தான் அதிக அளவில் வரும். மற்றபடிக்கு ஒரு மீடியமான அளவு தான் வந்து வளர்ப்பு கன்றுங்க வரும்.
வண்டி பார்த்துட்டு போய் வண்டி மாட்டை எல்லாம் உட்கார்ந்தாங்கன்னா கோடு பறந்து போயிரும்.
பாரு.
வெளியே போ.
நல்லா ஃபர்ஸ்ட் ஓட்டி பார்த்துட்டு அப்புறமா உனக்கு பிடிச்சா வியாபாரம்.
இந்த வாரம் வந்து அதிக அளவு தான் வந்திருக்குங்க வளர்ப்பு கன்றுங்க. ஆனால் வந்து சேல்ஸ் தான் வந்து அவ்வளோ ஆகலை. ஏன்னா சந்தை இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும். எல்லாம் அப்படியே இருக்குங்க கன்றுங்க. ஸோ எல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஹெச்எப் கன்றுங்க தான். போய் கேட்டு பார்ப்போம். எல்லாம் இந்த வாரம் எப்படின்னா இருக்குது வியாபாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுண்ணா, காலையிலேயே மழை பெஞ்சிச்சு.
ஆ எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
நல்லா வியாபாரம் ஸ்லோவாக தானே இருக்குது. ஏழு கொண்டு வந்தால் அஞ்சு, ரெண்டு வித்துன்னு அஞ்சுக்கு இதுண்ணா அஞ்சு அப்படியே இருக்குண்ணா.
அஞ்சு அப்படியே இருக்குது.
கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோ.
ஆ
பாருண்ணா, இருபத்தொன்று கொண்டா.
ஸோ எல்லாமே வந்து ஒரு இப் அது எவ்வளோ சொன்னீங்கன்னா?
இது ஒரு சேம் ஒரே வேலை தானே. இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி ஒன்றரை, இருபத்தி ஒன்றா?
இது இருபத்தொன்றரை, இது இருபத்தி மூணு.
இருபத்தொன்று, இருபத்தி மூணு. ஓகே.
எல்லாம் ரெண்டும் ஒரே வேலை வந்தால் கொடுக்குறதா?
ஆஹா இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் விலை ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டாயிரம் பதினேழாயிரம் அந்த ரேஞ்சுக்கு வந்து வாங்கலாம். பேசி வியாபாரம் பேசி வாங்கலாம். இந்த சைஸு மேக்ஸிமம் ஹெச்எப் பண்ணுறோன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பதினேழு பதினெட்டாயிரம் தான் எடுக்கலாம்.
இது ஆகுதுன்னு சொன்னேன் நான். உனக்கு சிரிச்சேன், நான் என்ன பண்றது? ஆகுதுன்னு பாரு, விலை கம்மியாகுதுன்னு சொன்னேன்.
ஸோ இந்த வாரம் கொஞ்சம் கிளியராக வந்து வீடியோஸ் எடுக்க முடியலை. ஏன்னா ஃபுல்லாக சேறு மழை எல்லாம் கொஞ்சம் இதாகவே இருக்குது சந்தை. எல்லாம் வந்து ஹெச்எப் பண்ணுறது தான். எல்லாம் கர்நாடகா கன்றுன்னு நினைக்கிறேன் இது எல்லாமே. சரி, அப்படியே இந்த சைடு வந்தாங்கன்னா எல்லாம் வந்து கிராஸ் பிரீடுங்க. ஹெச்எப் ஜெர்சி கிராஸ் பிரீடு ஃபுல்லாக வந்து இந்த சைடு தான் இருக்கும்.